சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தல அஜித்துக்கு வந்து முத முதல்ல ஒரு கார் ரேஸில் வின் பண்ண உடனே பாரத ரத்னா கிடைக்கணும் அப்படின்னு வீர முழக்கம் இட்டது நீங்கள் தான் முத முதல்ல சொன்னீங்க. பாரத ரத்னா எதிர்பார்த்தோம், ஆனால் பத்மபூஷன் கிடைச்சிருக்கு.
எது கிடைச்சா என்னங்க, ஏதாவது ஒன்று தலை கிடைச்சிச்சுல.
ஆனால் ஆனால் இந்த விருதுக்கு வந்து அஜித் தகுதி இல்லாதவர் அப்படின்னு வலைப்பேச்சு அந்தணன் வந்து பேசுறாரு. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஏங்க அந்த அவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் தான் ஏற்கனவே கேட்டேனே.
என்ன தகுதி இருக்கு?
தலை தலை தான், தலையை அசைக்க கூட முடியாது, நெருங்க கூட முடியாது. ஏய் எவ்வளோ கஷ்டப்படுறவன் தான். ஏண்டா நீங்கள் அசால்ட்டாக வாயை திறந்து பேசுவீங்க. அவன் என் அம்மா அப்பா சப்போர்ட்டில் வந்தானா அஜித்து? ஆ எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்தான், எவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகியிருக்கான். ரெண்டாவது ஒரு பொண்ணை எவ்வளோ கௌரவமாக வச்சு காப்பாற்றி எவ்வளோ கௌரவமாக இருக்கான் அவன். ஆ அதை பார்க்க துப்பு இல்லை. இதை மாதிரி நம்ம வாழணும் நம்ம இருக்கணும்னு நினைக்கல. யாராக இருந்தாலும் வாயை திறந்து வந்து வார்த்தையை விடாதீங்க. ஏடா நீ பேசிட்டு போயிடுவாடா. அவன் எவ்வளோ உயிரை வருத்தி கஷ்டப்பட்டிருக்கான், ஒவ்வொரு ஃபைட்டும் எவ்வளோ வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டிருக்கான். ஏய் நீ நீ தில்லி இருந்தா வாடா. அந்த ஆளு இன்னொருத்தன், இந்த ரெண்டு பேரையுமே வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறேன்.
மீ ஆ
மிஸ்மின் மிஸ்மின் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும், சட்டப்படி நடவடிக்கை கவர்மெண்ட் எடுக்கலை. ஒரு வழியை நம்ம ஊடகத்தில் நல்ல விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க, உங்களை மாதிரி சின்ன யங்ஸ்டர்ஸ் பண்ணுறவங்களும் நல்லா ஊக்குவிக்கிறாங்க, நல்லா பண்ணுறாங்க. அதுக்காண்டி நாங்கள் பேட்டியே கொடுக்குறோம் எங்கள் ஏஜுக்கு. ஆனால் இதை வந்து தவறான வழியில் கொண்டு போகிறது ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையுமே உங்களுக்கு
இன்னைக்கு நாட்டுக்கே பெருமை சேர்க்கிற மாதிரி, என்ன நம்ம இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கிற மாதிரி அவர் வந்து தன்னுடைய உடலை வருத்தி ஒரு விருதை வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த விருதுக்கு அவர் தகுதியானவர் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு?
அவனுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் தான் ஏற்கனவே கேட்குறேனே, ஏற்கனவே கேட்டேனே.
ம்
எங்க அவார்டு கொடுக்குன்னு சொன்னது நான், முடிஞ்சா இவனை மாதிரி மே வாடான்னு சொல்லுது நான். தலை தலை தான், தலையை அசைக்க கூட முடியாது, நெருங்க கூட முடியாது. அதே மாதிரி விஜய்க்கும் அஜித்துக்கும் ஒரு இணைப்பை தூண்டி விடுறாங்க, அதுவும் நான் ஒத்துக்க மாட்டேன், அதுவும் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ ஆ ம் ம்
அவங்களாம் நல்ல நண்பர்கள், அவங்களாம் நல்ல ஃப்ரெண்டு. சும்மா அரசியலுக்கு வேண்டி இவங்க பண்ணுறது, ரெண்டாவது ஊடகத்தில் இந்த மாதிரி பேசுறது, இவங்களெல்லாம் தனியாக கூப்பிட்டு நீதிபதி தூக்கி போட்டு உதைக்கணும், தூக்கி போட்டு பப்ளிக்கில் போட்டு உதைக்கணும். ஏய் எவ்வளோ கஷ்டப்படுறவன் தான். ஏண்டா நீங்கள் அசால்ட்டாக வாயை திறந்து பேசுவீங்க. அவன் என் அம்மா அப்பா சப்போர்ட்டில் வந்தானா அஜித்து? ஆ எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே வந்தான், எவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகியிருக்கான். ரெண்டாவது ஒரு பொண்ணை எவ்வளோ கௌரவமாக வச்சு காப்பாற்றி எவ்வளோ கௌரவமாக இருக்கான் அவன். ஆ அதை பார்க்க துப்பு இல்லை. இதை மாதிரி நம்ம வாழணும் நம்ம இருக்கணும்னு நினைக்கல. என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல நண்பன், நல்ல மனைவி, நல்ல குழந்தை, நல்ல பேரு, நல்ல வெளியில மரியாதை, இவன் தாண்டா ஆம்பளை. நான் இன்னைக்கு வரைக்கும் இந்த வயசு வரைக்கும் என் நண்பனை பக்கத்துலேயே வச்சிருக்கேன். இந்த வயசு வரைக்கும் என் நண்பனை பக்கத்தில் வச்சிருக்கேன். அதுதான் வயசுக்கு மரியாதை. யாராக இருந்தாலும் வாயை திறந்து வந்து வார்த்தையை விடாதீங்க. நான் பலபடி பலபடி எல்லா சேனலையும் சொல்லிட்டு இருக்கேன். பாவத்துக்கு மன்னிப்பு உண்டு, சாவத்துக்கு மன்னிப்பு கிடையாது. ஏடா நீ பேசிட்டு போயிடுவடா, உன் பிள்ளைங்கடா நாளைக்கு கஷ்டப்படும். ஏ எவ்வளோடா கஷ்டப்படுறான் ஒவ்வொரு மனுஷனும். அவன் எவ்வளோ உயிரை வருத்தி கஷ்டப்பட்டிருக்கான், ஒவ்வொரு ஃபைட்டும் எவ்வளோ வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டிருக்கான், ஒவ்வொரு மனுஷனையும் எத்தனை வாட்டி நின்றுருக்கான். ஏய் நீ நீ டெல்லி இருந்தா வாடா, நீ பாண்டி பஜாரோ எந்த மார்க்கெட் வேணா போடா, பூ கட்டுறதுலேருந்து ஆரம்பிச்சு, ஆட்டோ ஓட்டுறதுலேருந்து ஆரம்பிச்சு, டூ வீலர் மெக்கானிக்லேருந்து ஆரம்பிச்சு, சாதாரண பொட்டிகள்லேருந்து ஆரம்பிச்சு போய் அஜித்தை பற்றி கேள்றா. எவனோ ஒரு ஆள் ஒருத்தன் தப்பான்னு சொல்லிட்டேன்னு நீ என்ன சொல்ற? நான் சேலஞ்சு பண்றேன்டா.
சரி, நீங்க சொல்லுங்க சார். அதாவது உங்க கருத்தை நீங்க சொல்லுங்க. மற்றவங்க வந்து என்ன வேணாலும் பேசலாம், வைக்கலாம், போகலாம். உங்க உங்க கருத்துப்படி அந்த விருதுக்கு, அதாவது பத்மபூஷன் விருதுக்கு அஜித் தகுதியானவரா இல்லையா?
என் கருத்து அவர் சொல்றது தகுதியே கிடையாது. த தகுதியானவர் தாங்க. அவருக்கு எப்போ கொடுத்துருக்கணுங்க, நம்ம கொடுக்கலங்க, எப்போ கொடுத்துருக்கணும்.
ஆ
ஒரு நல்ல மன, அதான் சொன்னேனே, எல்லா விஷயத்திலும் தலை தலை தான். தலைங்கிற பேர் எங்கேயாவது இருக்கா? நீங்க சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம், லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லலாம், வேற ஏதாவது தளபதின்னு சொல்லலாம். ஒரே தளபதியும் ரெண்டு மூணு பேர் வச்சுக்கலாம் பேரை, கட்சியிலையும் வச்சுக்கலாம், நடிகர்லையும் வச்சுக்கலாம். ஏய் தலைன்னு ஒரு ஆளை நீ சொல்ற, யாரா ஒரு ஆள் சொல்லி காமிக்க சொல்லுவானே. எவன் பேசினானோ அந்த ஆளை பேசுறதுக்கு உனக்கு அருகதையே கிடையாது. இனிமே பேசுனா யூடியூப்ல போட்டு கிழிச்சு எடுத்துருவோம். உனக்கு மேல நான் மோசமாக பேசுவேன். ஒரு நல்ல மனுஷனை பேசுறது தப்பு, ஒரு நல்ல குடும்பத்தால பேசுறது தப்பு.
இல்லை, தொடர்ந்து தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகணும்னு சொல்லிட்டு தேவையில்லாம.
யாரை பத்தியில பேசுறதுதான் வைரலா நீ சம்பாதிக்கிறதுக்கும் உன் பேரை டெவலப் பண்றதுக்கும் எப்படியா பேசுவ நீ? ஒரு பொது மனுஷனை எப்படி பேசுவோம்? நாங்க விட்டுருவோமா? நாங்க ஒவ்வொரு ஆளும் விட மாட்டோம். தலையே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தெறிக்க தெறிக்க நாங்க ஓட விடுவோம். கார் ரேஸ்ல ஓட விடுவோம், இன்னும் சினிமாவில் நடிக்க ஓடுவோம், என்ன டூ வீலர்ல ஓட விடுவோம். ஏன்னா விஜய் இல்லை, ஏற்கனவே சொல்லிட்டோம். அடுத்தால வேற எந்த ஹீரோவும் இல்லை. இவரை பேசுறதுக்கு என்னடா உனக்கு யோக்கியதை இருக்கு? இவனுக்கு எந்த ஆளுக்கு என்ன யோக்கியதை இருக்கு? இவனை வந்து ஒரு சமூக ச விமர்சனம் பண்றாங்க, இதை எல்லாம் யூடியூப்ல போட்டு காமிச்சு பண்றாங்க. அசிங்கமா இல்லை? யூடியூப்காரங்களே, நீங்க நல்ல விஷயத்தை கொண்டு போறீங்க, நல்லா செய்யறீங்க, நான் பாராட்டுறேன், இல்லைன்னு சொல்லலை. சில சமூக விரோதிகள் இதை மாதிரி ரெண்டு பேரும் பேச்சை போட்டுக்கிட்டு அசிங்கம் பண்ணிக்கிட்டு, ஏ இதெல்லாம் பேசுகிற பேச்சையாது, ஏ மேடையில் பேசுறதும் ஒரு பப்ளிக்கில் பார்க்குறவங்க பார்க்க பார்க்க மாட்டாங்களா? ஒரு சின்ன குழந்தைங்க பார்க்க மாட்டாங்களா? இது என்னடா பேசுறீங்க? உங்களுக்கெல்லாம் மரியாதை, என் வயசுக்கு நான் வந்து மரியாதை கொடுத்து பேசுகிறேன். இப்போ நான் மரியாதையை வந்து கொடுக்காம பே ஏன்னா நீ வேற யாரையாவது சொல்லியிருந்தா எனக்கு பிரச்சனை இல்லை. அஜித்தை பற்றி பேசுன பத்தியா?
சரி, நீங்க அவர் பிஸ்மிக்கு அந்தணனுக்கு என்ன கண்டனம் தெரிவிக்கிறீங்க நீங்க?
இவங்களெல்லாம் நாட்டில் விட்டு வச்சதே தப்புங்கிற நான். நாங்கள் வேற மாதிரி பேசிடுவேன். நான் ஆன்மீகத்தில் இருக்கிறேன், தெய்வத்தை நம்பிக்கையில் இருக்கிறனால நான் கெட்ட வார்த்தை பேசாமல் இருக்கேன். இல்லைன்னா வாயில வந்து அதை பேசிடுவேன். அவ்வளோ அவ்வளோ பொண்ணுங்க பெண்கள் அவருக்கு ரசிகர், அவ்வளோ ஆண்கள் அவர் ரசிகர், ஒவ்வொரு தொழிலாளியும் அவர் ரசிகர். அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு என்னைக்கா ஒரு படம் வருமானு பார்த்தா தலை படம் வருஷத்துக்கு ஒரு தான் வருது. அந்த ஒரு நாளைக்கு போய் சந்தோஷமா பார்த்துட்டு தான் பிள்ளை மாதிரி வராங்க. அந்த ஆளை போய் பேசுறியடா, உனக்கு என்னடா அதிகம் இதுக்கு? இதுக்கு மேலே அடுத்த வார்த்தை வேற வந்துடும், அதே புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சொல்ல வேணாம், புரிஞ்சிருப்பீங்க.
ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம சினிமா வட்டாரங்கள்லேயே இருக்கிற நம்ம நடிகர் எத்தனையோ நடிகர் இருக்காங்க, பெரிய நடிகர் இருக்காங்க. ஆனால் அஜித் சார் வந்து அந்த விஷயத்தில் வந்து தன் குடும்ப இதில் வந்து எந்த ஒரு அரசர் புரசலான ஒரு சர்ச்சையெல்லாம் கிடையாது. எத்தனையோ பேர் வந்து கல்யாணம் பண்ணுறாங்க, நாலஞ்சு மாசத்துல டைவர்ஸு அது இதுன்னு பஞ்சாயத்து அது இதுன்னு எத்தனையோ அது ட்ராப் ஆகி போயிருக்குது. ஸோ என்ன தான் ஹீரோனி ஹீரோவாக இருப்பாங்க, கல்யாணம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் லவ் பண்ணி தான் இப்போ இத்தனைக்கும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலும் கல்யாணம் ஆன அப்புறம் ஒரு இஷ்யூவில் நாலஞ்சு மாதத்துல அது வந்து ட்ராப் ஆகி டைவர்ஸு அது இதுன்னு பயங்கர பிரச்சனையில் முடியும். இவரை பொறுத்தவரை ஜென்யூனாக கல்யாணம் பண்ணார், அதை வச்சு நல்லா ஒரு குடும்பஸ்தனாகவும் வாழ்கிறாரு. ஒரு நாலு நாலஞ்சு அதாவது சினிமா வட்டாரத்துக்கே சினிமா நடிகர்களுக்கே ஒரு உதாரணமாக இருக்கிறாரு.
சார், திரையுலகத்தில் வந்து தன்னுடைய சொந்த முயற்சியால் மேலே வந்து சாதித்த ஒரு நபர் தான் வந்து நடிகர் அஜித்குமார் சார். புரியுதுங்களா? அவரை பற்றி தெரியாத நபரும் கிடையாது, தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவர் எப்படி கடுமையாக வந்தார், எந்த பின்புலனும் இல்லாமல் வந்தார்ன்றதை எல்லாருமே அறிந்த ஒரு உண்மை தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே எல்லாரையும் திரும்பி பார்க்குற அளவுக்கு துபாயில் போயிட்டு கார் ரேஸில் மூன்றாவது பரிசு அடிச்சுட்டு வந்தார். இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது, மற்ற பந்தயங்கள் மாதிரி கிடையாது. அது அவர் உயிரையே தியாகம் பண்ணிட்டு அந்த பரிசை வந்து இந்த இந்தியாவுக்கு வந்து அவர் அர்ப்பணம் பண்ணியிருக்கிறாரு. புரியுதுங்களா? இப்போ ஒரு சாரை பற்றி அவர் விமர்சனம் பண்ணியிருக்காருல்ல, அவர் என்ன சாதனை பண்ணியிருக்காரு? அவருக்கு பரிந்துரை பண்ணணுமா இந்த விருதுக்கு?
அவர் என்ன கேட்குறாருன்னா, அவர் ஒன்றும் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ஒன்றும் வரலையே, தேர்ட் ப்ரைஸ் தானே வந்திருக்காரு, அவருக்கு எதுக்கு பத்மபூஷன் விருது கொடுக்கணும்?
ம் ம் சார், ஒரு ஒரு நிகழ்ச்சின்னு எடுத்துக்கிட்டா first prize, second prize, third prize அதுக்குள்ளே வரதே பெரிய சாதனை இல்லை, ஒரு சாதனை தானே அது. மற்றவங்களும் யாரும் வரலையே, அதை இப்படி பேசக்கூடாது இல்லை சார். ஒரு நிகழ்ச்சியில் வந்து இல்லாத ஒரு தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபருக்கோ அல்லது வந்து இவருக்கு இந்த விருதே வழங்கக்கூடாதுன்ற நபருக்கு கொடுத்தா பரவாயில்லை. அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு அதிகாரப்பூர்வமாக அளிக்கக்கூடிய அந்த மூன்றாவது பரிசை தட்டி கொண்டு வந்திருக்கிறாரு. இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கார் சார். அவர் இந்திய கொடியை எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தீங்கல்ல, ஜனத்தை பார்த்தீங்கல்ல, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அங்கே இருந்தாங்க, எல்லாரும் எல்லா மாநிலத்திலையும் இருந்தாங்க, வெளிநாட்டு ஆளுங்களும் இருந்தாங்க. என்ன ஒரு சந்தோஷம் சார். அவருடைய முகத்தில் அந்த குழந்தை புன்னகையை பார்த்தீங்களா?